விவசாய சங்கில அடிக்கிறோம் முரட்சி பங்கு நான் வந்து மந்தமா வச்சுக்கிறேன் கோயில் பங்கு அவங்க பேச போடுறாங்க கோர்ட்ல நாங்க என்ன பண்ண முடியும் பணம் கட்டினாதான் சஜ்ஜேட்டு கொடுப்பாங்க இல்லாம பண்ண முடியும் நாங்க நாங்க என்ன சாவாக முடியும் ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்கிறோம் என்ன பண்ண முடியும் இதெல்லாம் கவர்மெண்ட் எடுக்கணும்ல இல்ல பீஸ் இருக்கிறாங்க பத்து பேர் இங்க கொட்டுறோம் பத்து பேருக்கு போடுறது டோக்கன் போடலாம்ல ஏன் போட மாட்டாங்க இந்த இடம் எப்படி இன்ஜினை வச்சு இன்னைக்கு தான் இதுக்கு ஒன்பது விவசாயி நிற்கிறாப்புல இதுல இறங்க தண்ணி இன்ஜினியர் தைச்சி வாங்க தோண்டிகா போடுங்க இதெல்லாம் எப்ப செய்யற வேலை செஞ்சு வைக்க வேண்டியது தானே இந்த வேலையெல்லாம் ஏன் சம்பாவில் அப்ப அப்படி போட வேண்டியது தானே இது இல்லை வர்ற அதிகாரி பூரா எல்லாம் வந்து பாடுறாங்க போறாங்க பாக்குறாங்க அதெல்லாம் செய்ய வேண்டியது தானே